الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين. صدق الله المولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் தூதராம், சத்தியத்தின் ஜோதியாம், சற்குணத்தின் நாயகராம், சத்திய தூதின் போதகராம் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அடிதவறாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், உலமாக்கள், இங்கே வருகை தந்திருக்கிற, வருகை தந்து கொண்டிருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நீங்காமல் விளங்கட்டுமாக.
ஆமீன்.
அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சந்தோஷமான ஒரு பொழுதில், ஒரு ஆனந்தமாய் ஒரு பள்ளிவாசலில் ஆசை ஆசையாய் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியை பார்த்து பார்த்து கொண்டு பள்ளிவாசலுக்கும் வருகை தந்து கொண்டிருக்கிற ஒரு புனிதமான ஒரு காலை பொழுது, புனிதமான ஒரு நேரம், ஒரு நாள் ஹஜ்ஜு பெருநாள். இதுவே தியாக திருநாள் என்று அழைக்கப்படக்கூடிய தியாகத்திற்கு நிறம் பூசக்கூடிய ஒரு நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தில் இஸ்லாத்திலும் சந்தோஷமான நாட்கள் உண்டா என்று கேட்பவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ஆம் உண்டு என்று அவ்வப்போது சில தினங்களை சமூகத்திற்கு, உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கிறான். அதன் அடிப்படையில் தான் வருடந்தோறும் இரண்டு பெருநாட்கள், வாரந்தோறும் ஒரு வெள்ளிக்கிழமை என்கிற ஒரு பெருநாள், வருடந்தோறும் அரஃபா என்கிற பெருநாள் என்பதையெல்லாம் அல்லாஹு தஆலா அந்த நாட்களை ஏற்படுத்தி எங்களுக்கும் சந்தோஷமான நாட்கள் உண்டு என்பதை மானிடத்திற்கு மாண்பான அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் இந்த ஹஜ் பெருநாள், தியாக திருநாள் மிகவும் சந்தோஷத்திற்குரிய தியாகத்தை, தியாக உணர்வை உணர்வு ரீதியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த நாளுக்கு சொந்தக்காரர் யார்?
இந்த நாளை நமக்கு புனிதமாக்கி கொடுத்தவர் யார்? இந்த நாளை தியாகவுடைய தியாகத்தின் நிறமாய் ஆக்கி கொடுத்தவர் யார்? எப்பேற்பட்ட மனிதராக அவர் இருக்க முடியும்? அவர் எப்பேற்பட்ட மனிதர் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான் என்பதையெல்லாம் இந்த நாளில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நாளுக்கு சொந்தக்காரர் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினர்களும் ஒரு சிறு குடும்பமாய் இருந்து பெரும் பெரும் சாதனைகளை எல்லாம் படைத்து இந்த உலகத்திற்கே சந்தோஷமான ஒரு தினத்தை ஒரு இரண்டு மூன்று நபர்கள் சேர்ந்திருக்கிற ஒரு குடும்பம் ஒட்டுமொத்த உலக கோடி மக்களுக்கும் கொடுத்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காட்டி தந்த மிகப்பெரிய தியாக வரலாறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லா சமயமும் சார்ந்து எல்லா சமயத்தவர்களும் அவர்களை நேசிப்பார்கள். வந்து போன நபிமார்களை அந்தந்த கூட்டத்தார்கள் நேசிப்பார்கள், அல்லது அந்த கூட்டத்தினரில் ஒரு கூட்டம் ஒரு பிரிவு மாத்திரமே நேசிக்கும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யகூதிகள் நேசித்தார்கள், நசாராக்கள் நேசித்தார்கள், மஜூசிகள் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு வணங்கிகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நேசித்தார்கள். இப்ராஹிம் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர் யூதன் சொன்னார். நசாராக்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் எங்கள் சமயத்தை சார்ந்தவர். மஜூசி சொன்னான், இப்ராஹிம் எங்களை சார்ந்தவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் சமூகத்தில் இணைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆனந்தமாய் அவர்களை அவருடைய மாண்பை உலகத்திற்கு அறிய செய்தவர்கள் எல்லா சமயமும் கூட. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த சமயத்தோடும் சார்ந்திருக்கவில்லை. அதைத்தான் நான் மேல் ஓ-, ஓதிய ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், மாக்கான இப்ராஹிம் யகூதியா, இப்ராஹிம் யூதரும் அல்ல, வலா நஸ்ரானியன், அவர் நசாராவும் அல்ல, அவர் கிறிஸ்தவரும் அல்ல, வலாக்கின் கான ஹனீஃபா முஸ்லிமா, எந்த சமய எந்த சமயத்தையும் சாராத தனித்து நின்று போராடிய ஒரு சிங்கம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அடையாளப்படுத்துகிறான். இன்னொரு இடத்தில் சூரா ஆல இம்ரானில் லன் தனால் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய நாலாவது ஜுசுவினுடைய முதல் பக்கத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன இப்ராஹிம் கான உம்மத்தம் வாஹிதா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உம்மத், ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா ஒரு மனிதரை மாத்திரம் அடையாளப்படுத்தி ஒரு கூட்டம் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நபியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, எல்லா வகையான சோதனைகளிலும் ஜெயித்து வென்றெடுத்து வந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நாமெல்லாம் அவர்களுக்கு வந்த சோதனைகள் நமக்கு வந்தால் ஏன் இப்படி வருகிறது என்று புலம்புவோம், அல்லது இருப்பதை விட இறப்பதே சிறந்தது என்றெல்லாம் எண்ணுவோம். அப்பேற்பட்ட மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான்.
அப்பேற்பட்ட சோதனைகளிலும் கூட இது அல்லாஹ் எனக்கு சோதிக்கப்படுகிற ஒரு சோதனையாக இருக்கிறது, என்னை ரப்புல் ஆலமீன் சோதிக்கிறான், இந்த சோதனையில் நான் வென்றெடுப்பேன் என்று பல்வேறு கட்டங்களில் வந்த சோதனைகளை தனக்கு போதனைகளாக உலகத்தில் பின்னாலே வரக்கூடிய முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போதனையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிவிட்டு போயிருக்கிறார்கள். அங்கே தண்ணீர் இல்லாத ஒரு பாலைவன மணல், தண்ணீரும் இல்லை, சாப்பிடுவதற்கு உணவும் இல்லை, எதுவும் இல்லாத ஒரு பாலைவன மயான மைதானத்தில் உங்களுடைய குடும்பத்தை போய் விட்டுவிட்டு வாருங்கள் இப்ராஹிமே என்று அல்லாஹ் கூறுகிறான். யாருக்கு மனசு வரும்? நம்முடைய மனைவி மக்களை ஏதோ ஒரு காட்டிலே போய் விட்டு விட்டு வாருங்கள் என்று எவனோ ஒருவன் சொன்னால், அல்லது அல்லாஹ்வே நம்முடைய கனவில் வந்து சொன்னால் நம்மால் ஏற்க முடியுமா? ஏற்றுக்கொண்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அழைத்து கொண்டு போகிறார் ஒரு ஒட்டகத்திலே தன்னுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தன்னுடைய சிறு பாலகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும். சொல்ல போனால் அந்த இஸ்மாயில் என்கிற பாலக குழந்தை எண்பத்தி ஆறு வயதிற்கு பின்னாலே கிடைத்த மாபெரும் பரிசு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய லட்சியமாக இருக்கக்கூடியது, அதுவும் திருமணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய லட்சியங்களில் ஒன்று குழந்தை பாக்கியத்தை கேட்பார்கள். அதிலும் மிக குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறாத மக்கள் தவிக்கக்கூடிய தவிப்பையும் பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களே. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எண்பத்தி ஆறு வயசுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா இஸ்மாயில் என்கிற ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கிறான். கொடுத்து அதன் மூலியமாக பல்வேறு சோதனைகளை போடுகிறான். போய் உங்க குடும்பத்தை, உங்க மனைவி மக்களை போய் அந்த தாயிஃப்ல போய் விட்டுட்டு வாங்க போங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா கனவில் ஒரு உத்தரவு போடுகிறான். உத்தரவுக்கு மாறு மாற்று பேச்சு பேசாத இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஒட்டகத்திலே அழைத்து போய் அந்த தாயிஃப்லே தாயிஃப் மண்ணிலே விட்டு விட்டு வருகிறார். அழைத்து போகிற பொழுதே ஹாஜரா அம்மா கேட்டிருக்கலாம், ஏன் இப்படி ஒரு தண்ணீர் இல்லாத ஒரு காட்டிற்கு ஏன் அழைத்து செல்கிறீர்கள், இங்கே எங்களை விட்டுவிடுங்கள், நாங்கள் தனியாக வேண்டுமானால் வாழ்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் ஹாஜரா அம்மா அமைதியாகவே கூட போனாங்க. போய் அந்த தாயிஃபுடைய மண்ணிலை விட்டுவிட்டு திரும்புகிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டாங்க, ஹாஜரா அம்மா என்ன இப்படி விட்டுட்டு போறீங்களே என்னையும் உங்க பிள்ளைங்களையும், ஒரு தண்ணீர் இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, ஒரே மயான மயான பகுதியாக இருக்கிறது, நாங்கள் என்ன செய்வது, இப்படி விட்டுவிட்டு போகிறீர்களே என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் உங்களுக்கு ஏவிய கட்டளையா இது என்று கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தவித்து கொண்டிருந்த மனைவி மக்களை நினைத்து அவர்கள் விட்டுவிட்டு போகிறோமே என்கிற கவலையில் மன கஷ்டத்தில் இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமால் ஆம் என்று மாத்திரமே சொல்ல முடிந்தது. ஆமா, இது அல்லாஹ்வுடைய கட்டளை தான். அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான், அல்லாஹ் எங்களுடைய வாழ்வை வீணாக்க மாட்டான், அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வான் என்று சொல்லிவிட்டு கணவரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி வைக்கிறார்கள். போய் கொஞ்ச நாளிலே அங்கே ஏற்பட்ட காட்சிதான் இன்றைக்கு ஹாஜிகள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நேரம் வருகிறது, தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த பாலக சிறுவன் இஸ்மாயில் என்கிற குழந்தை மண்ணிலே புரண்டு புரண்டு அழுகிறது, காலை தட்டி தட்டி அழுகிறது. தாய்க்கு என்னதான் எவ்வளவு இரக்கம் இருக்கும். ஒரு தாயினுடைய பாசத்தை உலகத்தில் மதிப்பிட முடியாது அன்பிற்குரியவர்களே. அப்பேற்பட்ட தாயின் பாசம் இங்கும் அங்குமாக ஓடுகிறார்கள். இங்கே இருந்து அங்கே பார்த்தா தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது, போனா வெறும் மணல் மட்டுமே. அங்கிருந்து இங்கு ஓடுகிறார்கள், போய் பார்த்தா அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது, வெறும் மணல் மட்டுமே. இப்படியாக ஓடி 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 தன்னுடைய மகனுக்கு தண்ணீரை தேடிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இரண்டு கால்களையும் பூமியில் தட்டுகிறார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மண்ணுக்கு உத்தரவு போடுகிறார்கள். மண்ணிலே இருந்து, அந்த பூமியிலே இருந்து, தண்ணீர் இல்லாத காட்டில், உணவு இல்லாத காட்டில், பஞ்சபாடு பாடுகிற தாயிஃபு நகரத்தில் ஒரு சிறுவனுடைய காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பூமியிலே அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு நீர் ஊற்றை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். ஏற்படுத்தணும்னு அங்கேருந்து வராங்க ஹாஜராம்மா, என்ன தண்ணி வருதுன்னு. வர்ற தண்ணி வந்து கொண்டே இருக்கிறது, கொப்பளித்துக் கொண்டே இருக்கிறது. வரலாற்றில் எழுதுகிறார்கள், அன்றைக்கு அந்த ஹாஜராம்மா போதும் போதும் என்று சொல்லவில்லை என்று சொன்னால் மக்கா மாநகரமே அழிந்து போயிருக்கும். அந்த தண்ணீர் அவ்வளவு வேகமாக தண்ணீர் ஊற்றெடுக்கிறது. அப்பொழுது அந்த ஹாஜராம்மா சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கு உலக முஸ்லிம்கள் அந்த தண்ணீருக்கு பெயராக சொல்கிறார்கள், ஜம் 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 ஜம், போதும் போதும், நிறுத்து நிறுத்து, பூமியை பார்த்து பேசுகிறார். அதற்கு பிறகு அந்த தண்ணீர் நின்றது. இன்றைக்கு வரைக்கும் போகக்கூடிய ஹாஜிகளுக்கு லட்சக்கணக்கான மக்களுக்கு அங்கே தண்ணீர் புகட்டுகிறார்கள். எப்படித்தான் அந்த தண்ணீர் இவ்வளவு வேகமாக இவ்வளவு அதிகமாக வருகிறது என்பதை ஆச்சரியமாக அரபிய உலகம் வியத்து பார்க்கிறது. தண்ணீர் இல்லாத ஒரு காட்டில் என்ன பண்ண போகிறோமோ என்கிற நினைப்பில் இருந்த ஹாஜரா அம்மையாருக்கு அல்லாஹ்வின் மீது உண்டான முழு நம்பிக்கை தந்த பரிசு என்ன தெரியுமா? தன்னுடைய பாலக சிறுவனுடைய காய் கால்களுக்கு கீழே இருக்கிற அந்த பூமியில் சிறு பகுதியிலிருந்து வெளியான அந்த தண்ணீர் இன்றைக்கு கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் அந்த தண்ணீரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். தண்ணீருக்காக ஓடிய ஹாஜராமா இங்கும் அங்குமாக ஓடினார்கள். அந்த இடத்திற்கு இன்றைக்கு சஃபா மர்வா என்று பெயர். ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஹாஜிகள் அந்த இடத்தில் நடக்காமல் ஓடாமல் இருக்க மாட்டார். ஒரு தண்ணீர் இல்லாத காட்டிலே போய் விட்டார்கள் என்கிற நினைப்பு மாத்திரமல்ல, அவர்களுக்கு இருந்த அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை.
போனார்கள். உலக முஸ்லிம்களை அனுபவிக்கிற அளவிற்கு நீரூற்றி அல்லாஹ் ஏற்படுத்தினான். உலக முஸ்லிம்கள் செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜிக்கு சென்றால் அங்கே தொங்கட்டும் ஓடக்கூடிய சஃபா மர்வாவை அல்லாஹ் தஆலா ஒரு அடையாள சின்னமாக அல்லாஹ் மாற்றி அமைத்தான். சொல்ல போனால் மக்காவில் ஹாஜிகள் செய்யக்கூடிய ஹஜ்ஜியுடைய கிரியைகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தினர்கள் ஏற்படுத்தி கொடுத்த தடயங்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படியாக பல்வேறு சோதனைகள். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நம்ரூது மன்னன் என்ன செய்தான்? இவரை இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, இருக்கிற சிலைகள் எல்லாம் உடைச்சு போட்டாரு, இதுக்கு மேல விட்டு வச்சா சரியா வராதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நீர் நீர் பந்தத்தை அவன் ஏற்படுத்தினான். சொல்ல போனால் அதற்கு பக்கத்திலே போனாலே போகிற மனிதன் கருகி விடுவான், பொசுங்கி விடுவான். நெருப்பில் போட்டால் அல்ல, பக்கத்தில் நின்றாலே கருகி விடுவான், பொசுங்கி விடுவான். அப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்துகிறான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பார்வைக்கு முன்னாலே. ஒரு சின்ன ஒரு தீப்பெட்டியை கொளுத்துவதற்கு நாம் இன்றைக்கு பயப்படுகிறோம் இல்லையா? மிகப்பெரிய ஒரு தீப்பந்தத்தை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துடிப்போடு நிற்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆடையை உருவி அம்மனமாக அந்த கொடுங்கோலன் நம்-, நம்ரூது மன்னன் தூக்கி வீசிய பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, இவ்வளவு பெரிய நெருப்பு குண்டம், ஆனா நீ அல்லாஹ்வுக்கு ஹலீல், அல்லாஹ்வுடைய நண்பர், எதை கேட்டாலும் அல்லாஹ் தரதுக்கு ரெடியா இருக்கான், ஏன் அல்லாஹ்ட்ட இருந்து பாதுகாப்பு கேட்க வேண்டியது தானே என்று கேட்கிறார்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். என்ன பதில் தெரியுமா சொன்னாங்க? அல்லாஹ் என்னை இப்படி சோதிக்கிறான் என்றால் என்னுடைய நிலை அல்லாஹ்வுக்கு தெரியும், இதற்கு பின்னால் அல்லாஹ் எனக்கு பல்வேறு நன்மைகளை வைத்திருப்பான், நான் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை நான் வைத்திருக்கிறேன், என்னிடம் எதையும் கேட்காதீர்கள் போங்கன்னு சொல்லிட்டான். வந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சரி, என்னதான் இருந்தாலும் மலக்குமார்களுக்கு ஒரு இரக்க குணம் உண்டு. அல்லாஹ் ஒரு ஆடையை கொடுத்து அனுப்பினான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமிடம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆடையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் கொடுத்தார்கள். அந்த ஆடையை மேலே போட்டதற்கு பின்னால் நம்ரூதுடைய மன்னனுக்கு கண்களுக்கு தெரியவில்லை, எதிரிகளுக்கு கண்களுக்கு அந்த ஆடை தெரியவில்லை, அல்லாஹுக்கும் ஜிப்ரைலுக்கும் மாத்திரமே அந்த ஆடை தெரிந்தது. அப்பொழுதுதான் நம்ரூது மன்னன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தூக்கி நெருப்பு குண்டத்தில் போட்டான். போட்டுட்டு அவன் நினைச்சான் எப்படியும் சாம்பல் ஆயிவாரு, போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம் என்று வந்து பார்த்தான். பார்த்தா உள்ள சுஜூதுடைய நிலைமையிலே இருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனின் ஆயத்தை ஆயத்தில் சொல்கிறான், அந்த நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். யா நாரு, நெருப்பே, அல்லாஹ் நெருப்போடு பேசுகிறான். யா நாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் மீது குளிர்ந்ததாக சலாமத்தாக நீ ஆகிவிடு என்று நெருப்புக்கு அல்லாஹ் உத்தரவு போடுகிறான்.
வரலாற்றிலே எழுதுகிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கே தூக்கி வீசப்பட்டார்களோ அந்த இடத்தில் உள்ள நெருப்பு மாத்திரம் செயலிழந்து போனது. பக்கத்தில் உள்ள கட்டைகள் எல்லாம் கரியாகி சாம்பலாகி போனது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்கியிருந்த அந்த நெருப்பு குண்டத்தில் இருந்த அந்த இடம் மாத்திரம், அந்த நெருப்பு மாத்திரம் சுடாமல் அல்லாஹ் அந்த தன்மையை அல்லாஹ் எடுத்து விட்டான். வந்து பார்க்கிறான் நம்ரூத் மன்னன், பார்த்தா இவர் தொழுதுகிட்டு இருக்காரு. இவ்வளவு பெரிய நெருப்பு குண்டம், நரகத்தின் காட்சிகள் கண்ணுக்கு முன்னாலே, ஆனால் நரகத்திலும் தொழுவார்களா என்கிற கேள்விக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே ஒரு பதில். நரகத்திலும் உலகத்தில் உள்ள அந்த நரகத்திலும் தொழுதார்கள், நம்ரூத் ஏற்படுத்திய நரகத்திலும் தொழுதார்கள். வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு போனான். அவங்க அத்தா வந்தார், ஆசர், என்ன மனுஷன் நீ, உலகத்தில் உள்ள எல்லா கடவுள்களை விடவும் உங்க கடவுள் பாக்கியம் உள்ள கடவுள் என்று சொல்லிவிட்டு போனார் அசர் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் உத்தரவு போடுகிறான் நெருப்புக்கு. சுடக்கூடிய நெருப்புக்கும் கூட அல்லாஹ்வுடைய சக்தி இருந்தால் மாத்திரமே சுட முடியும். அல்லாஹ் அந்த சக்தியை எடுத்து விட்டால் அந்த நெருப்புக்கும் சுடக்கூடிய தன்மை இழந்துவிடும் என்பது அல்லாஹ்வின் வல்லமையில் உள்ளது என்கிற ஒரு செய்தியும், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்தால் எப்பேற்பட்ட சோதனையிலும் ரப்புல் ஆலமீன் அந்த சோதனையில் இருக்கும் காலத்திலும் கூட அல்லாஹ் தாலா சோதனை இல்லாமல் நம்மளை வைப்பான். இதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் நமக்கு கிடைக்கிற பாடம். மூன்றாவது தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மிகப்பெரிய தியாகமாக நாமெல்லாம் வரைத்து வைத்திருக்கிற மிகப்பெரிய செய்தி. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளை, இப்பதான் சொன்ன எண்பத்தி ஆறு வயசுல தான் பிள்ளையே கிடைச்சிச்சு. அதை விட்டு கொடுக்க மனசு வருமா? கனவுல வந்து அல்லாஹ் சொல்றான், உங்க பிள்ளைய அறுங்க, அறுத்து பலியிடுங்க, நரபலி வேட்டையாடுங்கள் என்று அர்த்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முதல் நாள் அதை கண்டுக்கவே இல்லை. இரண்டாவது நாளும் அதே கனவு கண்டுகொள்ளவில்லை. மூன்றாவது நாளும் அதே போல கனவு. இந்த கனவு இது அல்லாஹ்வுடைய கனவு. பொதுவாக நபிமார்களுக்கு வரக்கூடிய கனவுகள் எல்லாம் நினைவுகளாக மாற்றப்பட்டது. நபிமார்கள் கண்ட கனவுகள், நாம் கணு-, காணுகிற கனவுகள் எல்லாம் அது காற்றோடு காற்றாய் பறந்து போகலாம். நபிமார்களுடைய கனவு வஹி. நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா வேத புத்தகத்தை வஹியாக கொடுத்தான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கனவுகள் மூலியமாக நடக்கக்கூடிய விஷயங்களை வஹியாக அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். அதை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிடம் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி கனவுல பார்த்தேன்பா, ஒரு நாள் பார்த்தேன், ரெண்டு நாள் பார்த்தேன், மூணாவது நாள் அதே கனவு. உன்னை அல்லாஹ் தஆலா அறுத்து பலியிட சொல்லி உத்தரவு போடுறான், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன? அந்த மகனார் என்ன சொல்லியிருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? ஃபஃப்அல் மா துஅமர், அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஏவினானோ அதை செய்யும். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், நிச்சயமாக விரைவிலே பொறுமையாளர்களுடன் என்னை நீங்கள் காணுவீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அல்லாஹ் நாடியதை என்ன சொன்னாலும் நீங்க செய்யுங்க.
இந்த துணிச்சல் வேணும் சின்ன குழந்தைக்கு. அதுவும் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனை அறுப்பதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும். பல வருடங்களுக்கு பின்னாலே கிடைத்த பரிசு அல்லவா? ஒரு மலையடி வாரத்திற்கு கொண்டு போய்விட்டார்கள் மகனை அறுப்பதற்காக. கத்தி தயாராகிறது, கூர்மையாக்கப்படுகிறது, கூர்த்தீட்டப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த மென்மையான தோலிலே கத்தியை வைத்து அறுக்க துணிகிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்க மறுத்தது. எப்படி நெருப்பு சுட மறுத்ததோ அதே போல நல்ல கூர்மை தீட்டப்பட்ட கூர் தீட்டப்பட்ட அந்த கத்தி இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கழுத்தை அறுக்க மறுத்தது. சொல்லுவார்கள் வரலாற்றிலே, அமரணி ஹலீல், என்னுடைய ஹலீல் அறுக்க வேண்டும் அறுக்க வேண்டும் என்று ஏவுகிறார். நஹானி அஞ்சலி, என்னுடைய ரப்பு அதை தடுக்கிறான். இது ஒரு சோதனை. அல்லாஹ் அந்த கத்திக்கு உத்தரவு போடுகிறான், அல்லாஹ் அந்த கத்தியை தடுக்கிறான், அறுக்க விடாமல் ஆக்கிறான். அந்த கத்தியை தூக்கி கோபத்திலே பக்கத்தில் இருந்த மலையில் தூக்கி வீசுகிறார்கள். மலை சுக்குநூறாக போய்விடுகிறது. அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்தீர்களா? ஒரு மென்மையான ஒரு தோலிலே அறுக்கப்பட்ட கூர்மையா அறுக்கப்படக்கூடிய கூர்மையான கத்தி அறுக்க மறுத்த பொழுது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மலைக்கு மேலே தூக்கி வீசப்பட்டதற்கு பின்னால் தூளாக்கப்படுகிறது என்றால் இது அல்லாஹ்வுடைய வல்லமை தவிர வேறு யாராலும் முடியாது. இந்த தியாகத்திற்கான பரிசாகத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சுவனத்திலிருந்து கொண்டு வருகிறார்கள் ஒரு ஆட்டை. கொண்டு வரும் பொழுது அப்பொழுதுதான் அந்த தக்பீரும் வருகிறது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக் கொண்டே வருகிறார்கள். வானத்திலே ஒரு மர்மமான ஒரு சப்தம், ஒரு திடுதிடுப்பான ஒரு சப்தம், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். கீழே கேட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவர் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ராட்சச செம்மறி ஆட்டை சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த பரிசு. தன்னுடைய மகனையும், அதுவும் எவ்வளவு காலத்திற்கு பின்னாலே கிடைத்த தன்னுடைய பா பிஞ்சு பிஞ்சு மன அதாவது சிறுவன், பாலக சிறுவன், அன்பாய் அரவணைப்பாய் அன்பை பொழிந்து வளர்த்து ஆளாக்கிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அறுக்க துணிந்தீர்களே, அந்த துணிச்சலுக்கு கிடைத்த பரிசு, உங்களுடைய தியாகத்திற்கு கிடைத்த பரிசு இந்த சொர்க்கத்தினுடைய இந்த ஆடு. அன்றையிலிருந்து தான் தியாக திருநாள் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் இன்றைய நாளிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பல்வேறு சோதனைகள் வந்திருந்தது. அதையெல்லாம் சொல்வதற்கான நேரம் இல்லை. இப்பேற்பட்ட தியாகத்திற்கு பின்னாலே கிடைத்ததுதான் இது போன்ற தியாக திருநாள்கள். சாதாரணமாக நாம் ஏதோ குர்பானி ஆட்டை வாங்கிவிட்டோம், குர்பானி கொடுத்து விட்டோம் என்று இல்லாமல் இந்த தியாகத்திற்கும் இந்த குர்பானிக்கும் காரணமாக இருந்தவர்களை நாம் நினைவுபடுத்திக் கொண்டிருக்க வேண்டும். வீட்டிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், இப்ராஹிம் யார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் எப்படி இருந்தது, இப்ராஹிம் நபி எவ்வளவு தியாகம் செய்தார்கள், அவருடைய நம்பகத்தன்மை எப்படி இருந்தது, அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை எப்படி இருந்தது, குடும்பத்தின் மீது உண்டான பற்று எப்படி இருந்தது, அல்லாஹ் என்னென்ன சோதனைகள் எல்லாம் கொடுத்தான், எப்படியெல்லாம் அந்த சோதனைகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொண்டார்கள் என்கிற அவருடைய தியாக வரலாறு இன்றைய சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, நான் மட்டும் தொழுகையாளியா இருந்தா பத்தாது, வமின் துர்ரியத்தி, என்னுடைய என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக ஆக்கு. தன்னுடைய குடும்பத்தை மாத்திரம் நினைக்கவில்லை, உலக உலகம் அழிய போகிற நாள் வரைக்கும் பிறக்க இருக்க பிறக்க இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளின் மீதும் எல்லா மக்களின் மீதும் உண்டான அன்பும் அரவணைப்பும் அந்த மாபெரும் பண்புதான் அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வைக்கிறது. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக ஆக்கு. பெரும்பான்மையானவர்கள் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் துஆ கேட்பார்கள். சில பல விஷயங்களில் சமூக மக்களுக்கும் துஆ கேட்பார்கள். பல்வேறு கட்டங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாயத்தையும் சந்ததிகளையும் நினைத்துதான் அவர்கள் கவலைப்பட்டிருந்தார்கள். எப்படி நம்முடைய முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்திலும் யா உம்மத்தி யா உம்மத்தி என்று என்னுடைய உம்மத்தை என்னுடைய உம்மத்தை என்று குடும்பத்தை கூட தள்ளி வைத்து விட்டு உம்மத்தை நினைத்தார்களோ, அந்த மாதிரியான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்ததிகளை நினைத்து கவலைப்பட்டார். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற தினங்களில் நாமெல்லாம் குர்பானி கொடுக்க இருக்கிறோம். அந்த குர்பானி பிராணிக்கு பின்னாலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு ஒளிந்திருக்கிறது என்கிற சிந்தனைக்கு அடுத்தபடியாக பெருநாளை சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தடவையும் நாம் இன்னொரு சிந்தனை நம்முடைய கவனத்திற்கு வர வேண்டும். குர்பானி பிராணியிலே ஆடை அறுக்கிறோம், மாடு அறுக்கிறோம், இறைச்சிகளை பரிமாறுகிறோம், இதுவெல்லாம் ஒரு புறம். ஆனால் வெறுமனே இறைச்சிகள் நாம் நம்முடைய உறவினர்களுக்கு மாத்திரம் அனுப்பி கொண்டிருக்க கூடாது. சகோதர சமயத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம மூணாவது கட்டமா வச்சுட்டோம் இல்லையா? ஏழை எளியோர்கள் என்கிற இந்த வட்டத்திற்குள்ளே சகோதர சமயத்தவர்களும் வருகிறார்கள். அவர்களுக்காக வேண்டி நாம் இறைச்சிகளை கொடுக்க வேண்டும். நாம் சென்ற பெருநாளிலே சொன்னோம், சமய நல்லிணக்க விருந்தாக பெருநாளுடைய சந்திப்பும் வர வேண்டும். பெருநாளுடைய சந்திப்பும் அதனுடைய விருந்தும் அதனுடைய பரிமாறுதலும் வெறுமனே முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுடைய வட்டத்தில் மாத்திரம் சுருங்கி விடக்கூடாது. வெறுமனே கறியை கொடுத்துட்டோம் வேலை முடிஞ்சிருச்சு என்று இல்லாமல், கறியை கொடுத்தாலும் சமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத பல ஏழை ஏழை எளியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சமைத்து சாப்பிடுவதற்கு கூட அவர்கள் வசதி படைக்காத ஏழை எளியவர்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அவங்க எல்லாம் கூப்பிட்டு ஒரு நாள் மூணு நாள் நம்ம என்ன செய்ய போறோம்? குர்பானி கொடுக்க போறோம். அந்த மூன்று நாளில் ஏதாவது ஒரு நாள், முதல் நாளுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் எல்லாம் குர்பானியை அறு ஆடை அறுத்து கறியை பரிமாறுகிற வேலையில் அதிகம் நாம் ஈடுபட்டு இருப்போம். ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் சகோதர சமயத்தவர்களையும் கூப்பிட்டு ஒரு விழாவாகவோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதர சமயத்தவர்களை பக்கத்தில் உள்ளவர்களையாவது அரவணைத்து அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? உணவுகளை சமைத்து கொடுக்க வேண்டும். பல்வேறு கட்டங்களில் சகோதர சமயத்தவர்கள் இஸ்லாத்திற்காக அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். நஜ்ஜாசி என்கிற ஒரு மன்னர், சென்ற பெருநாளிலே சொன்னோம், நஜ்ஜாசி என்கிற மன்னர் அபிசீனியாவிலே முதல் ஹிஜ்ரத் சஹாபாக்கள் சென்ற பொழுது சொல்லி அனுப்பினார்கள், அங்கே ஒரு நஜ்ஜாசிங்கிற ஒரு மன்னர் இருக்கிறாரு, மிகப்பெரிய நீதவான், முஸ்லிம்கள் மீது அக்கறை உள்ளவர். அப்போதைக்கு நஜ்ஜாசி மன்னர் முஸ்லீம் அல்ல, ஆனால் முஸ்லிம்கள் மீது மிகுந்த அக்கறையும் அன்பும் உள்ளவர். நீங்க தைரியமா போங்க, உங்களுக்கு அவர் அடைக்கலம் கொடுப்பார் என்று சொல்லி சஹாபாக்களை அனுப்பி வைத்தார்கள். அனுப்பியதற்கு பின்னால் சஹாபாக்களை கவனித்த அவர்கள் கவனித்த விதம் சொல்லி மாளாத அன்பிற்குரியவர்களே, யாராவது இந்த நபி தோழர்களுக்கு தீங்கு விளைவித்தால் அவர்களை நான் சும்மா விட மாட்டேன் என்று நஜ்ஜாசி மன்னர் கூறினார். பிற்காலத்தில் நஜ்ஜாசி மன்னர் இஸ்லாத்திற்கும் வருகிறார். இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் கடைசி காலத்தில் அவரை இறக்குகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு செய்தி வருது, நஜ்ஜாசி மன்னர் இறந்து விட்டார். இந்த செய்தி வருகிற பொழுது பெருமானார் மதீனாவில் இருக்கிறாங்க. ஆனால் ஜனாசா தொழுகை போய் தொழுக வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது பெருமானார். போக முடியாத சூழல். மதீனாவிலே காயிபு ஜனாசா, மறைமுகமாக சஹாபாக்களை எல்லாம் கூட்டி ஒரு ஜனாசா தொழுகை தனியாக நஜ்ஜாசி மன்னருக்காக தொழுகை வைத்தார். பல்வேறு கட்டங்களில் முஸ்லிம்களுக்கு சகோதர சமயத்தவர்கள் உதவியாக பக்கபலமாக இருந்திருக்கிறார்கள். காரணம், பெருமானாருடைய அரவணைப்பும் பெருமானாருடைய நண்பகத்தன்மையும் பெருமானாருடைய அந்த அன்பும் பாசமும் அவர்களோடு இணக்கமாக இருந்த அந்த இணக்கமும் தான், சமய நல்லிணக்கம் தான் பல்வேறு கட்டங்களில் இஸ்லாத்திற்கு பாதுகாப்பாக இருந்திருக்கிறது என்பதை இங்கே நினைவுபடுத்திக் கொள்கிறோம் அன்பிற்குரியவர்களாக. இந்த பெருநாளுடைய இந்த சந்திப்பு வெறுமனே முஸ்லிம்களுடைய வட்டத்திற்கும் வட்டத்திற்குள்ளே இருந்து விடாமல் பல்வேறு சமயத்தவர்களை சந்திப்பதும் அவர்களுக்கு முன்னாலேயும் த-, வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதும் அவர்களுக்காக வேண்டிய உணவுகளை பரிமாறிக்கொள்வதும் சில மார்க்க விஷயங்களை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வாய்ப்பு இருந்தால் அதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே. இப்படியாக நாம் சமய நல்லிணக்கம் பேணுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த தியாக திருநாளில் நாம் கொடுக்கக்கூடிய எல்லா குர்பானிகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய வாழ்வை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தியாகத்தோடு தியாக உணர்வோடு வாழ்ந்தார்களோ அப்பேற்பட்ட தியாக உணர்வோடு அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி தருவானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பமாக அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களை அல்லாஹ் மாற்றி தருவானாக. நாளை மறுமையில் இது போன்ற நல்லோர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், நபிமார்களோடு அல்லாஹ் தஆலா சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.